ஆஹ் நான் வந்து Green Collar Agritech Solution Private Limited கம்பெனிலேருந்து. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஆஹ், மஞ்சளோட தரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டிவைஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதுல என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டேனியஸா லைக் குறைஞ்ச டைம்ல வந்து நீங்க இந்த மஞ்சளோட தரம் என்னன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்க நம்ம இந்த குவாலிட்டி செக் பண்ணணும்னா நம்ம லேப்ல கொண்டு போய் கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஸோ லேப்ல ஒரு நாள், ரெண்டு நாள் அந்த மாதிரி டைம் எடுத்துக்குவாங்க அந்த டெஸ்ட் பண்றதுக்கு. ஸோ பேசிக்கா இந்த டிவைஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நீங்க வந்து அதோட தரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேசிக்கா மஞ்சள், மிளகா, ஆஹ், ஆஹ், மிளகு இந்த மாதிரி ஸ்பைசஸ்க்குள்ள குவாலிட்டிக்கான இன்ஸ்டேனியஸ் ரிசல்ட்ஸ் வந்து இதுல தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ மெயினாக மஞ்சள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மஞ்சள் வந்து குர்க்குமின் வந்து ஒரு மெயினான பேராமீட்டர். ஸோ அதை வந்து டெஸ்ட் பண்ணா விவசாயத்துக்கு வந்து அது மேல தான் வந்து பிரைஸ் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ மஞ்சளோட குர்க்குமின் தெரிஞ்சுக்கிட்டா ஒரு நல்ல விலை கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ விவசாயம் அதனால பெனிஃபிட் பண்ணலாம். இப்போ ட்ரேடர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ அதுல என்ன குவாலிட்டி இருக்கு, லைக் மாய்ஸ்சர் எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அவங்க அதில் பெனிஃபிட் பண்ணலாம். இப்போ ஒரு ப்ரொசஸர் இல்ல ஒரு எக்ஸ்ட்ராக்டர் அவங்க பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு குர்க்குமின் கண்டென்ட் வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கிற மஞ்சளை அவங்க தேடி எடுத்து தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இதுல அட்வான்டேஜ் என்னன்னா, இன்ஸ்டேனியஸ் லைக் ஸ்பாட்லேயே வந்து நீங்க வந்து அதோட மஞ்சள், இப்போ நீங்க ஃபீல்ட்ல இருக்கிறீங்க, இல்ல ஒரு ப்ரொசஸிங் சென்டர்ல ஒரு வண்டி வந்துச்சு, அது இருக்கிறீங்கன்னா அதோட குவாலிட்டியை ஸ்பாட்ல நிர்ணயிச்சுக்கலாம். ஸோ ப்ரொடக்ஷன் கொடுக்கலாம், இல்ல என்ன பண்ணலாம், இல்ல வேணாமா, இல்ல இந்த கம்மி இருக்கு, ஜாஸ்தி இருக்கிறதெல்லாம் பாத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயம் வந்து இதுல வந்து ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அது இன்னொரு அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப காம்பாக்ட், சின்னதா இருக்குது. இது எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம். லைக் ஃபீல்டுக்கு நீங்க எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளார ஒரு சின்ன ப்ளூடூத் இருக்கு. ஸோ ப்ளூடூத் மூலியமா இது மொபைல் கனெக்ட் ஆகுது. ஸோ மொபைல் வந்து நம்மளோட கிளவுட்ல வந்து நாங்க இதை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அந்த ட்ரெயின் அங்கிருந்து வந்து அதோட ரிப்போர்ட்ஸ் என்ன இருக்கோ ப்ரிடிக்ட் பண்ணி இது இமீடியட்டா கொடுத்துரும். ஸோ இது அதுதான் இதோட அட்வான்டேஜ். ஸோ ஃபார்மர்ஸ்க்கு இது பெனிஃபிட், ப்ரொசஸருக்கு இது பெனிஃபிட், ப்ரொசஸர்ஸ் பெரிய பெரிய கம்பெனி ட்ரேடர்ஸ்க்கு அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு இது ஒரு டிவைஸா இருக்கும் இது. இந்த ப்ராடக்ட்ல வந்து நீங்க என்ன அட்வான்டேஜஸ் பார்த்தீங்கன்னா, ஆஸ் எ ஃபார்மர்ஸ் அவங்களுக்கு வந்து இது தெரிஞ்சதுன்னா இதோட குவாலிட்டி பெனிஃபிட்டா இருக்கும். லைக் என்ன கர்க்யூமன் இருக்கு, ஸோ இமீடியட்டா வந்து நல்ல ஒரு பிரைஸ் ரேட் கிடைக்கும் as a farmer. As a trader ஒரு சின்ன ட்ரேடிங் பண்றவங்களுக்கு அதுல எவ்வளவு மாய்ஸ்சர் இருக்குது, இல்ல எந்த அளவுக்கான குர்க்யூமன் வேணுங்கிறத வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆஸ் எ ப்ரொசஸர் பெரிய பெரிய கம்பெனி எக்ஸ்ட்ராக்டர்ஸ்க்கு வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு கர்க்யூமன் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இமீடியட்டா ஷார்ட் டைம்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துரும். ஸோ அவங்களோட வேலை ஈஸி ஆக்கும். அதுதான் இதோட மெயின் அட்வான்டேஜ். காம்பாக்டா இருக்கு.